யதா யதா ஹி தர்மஸ்ஸ கிளானிர்பவதி பாரத அயுக்தானாம அதர்மஸ்ஸ ததத்மானம் சிருஜாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஸ்கிருதம் தர்ம சமஸ்த பர்த்தானாய சம்பவாமி யுகே யுகே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வன்னியர்களின் வீரவாள். வன்னிய குல சத்திரியர்களுக்கும் வீரவாளுக்கும் என்ன சம்பந்தம்? வன்னியர்கள் அரசாண்டவர்கள், அரசர்கள், சத்திரியர்கள் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்மளுடைய பாரம்பரியமான வீரவாள், அதை பற்றி தான் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். வீரவாள் வன்னியகுல சத்திரியர்களின் மரபு, பாரம்பரியம், நம்மளுடைய பொக்கிஷம், நம்மளுடைய மிக தொன்மையான பாரம்பரிய வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். வீர வன்னியருடைய பிறப்பு, அதாவது ருத்ர வன்னியரோட பிறப்பிலும் வாள் சொல்லப்பட்டிருக்கு. வாளோடு பிறந்த மூத்த குடியினும் சொல்லப்பட்டிருக்கு நம்மளுடைய வரலாறு. போரிடும் பெரும்படை பள்ளிவாள் போர்ப்படை அப்படின்றதும் நம்மளுடைய மிகப்பெரிய பாரம்பரியம். இப்படியாப்பட்ட பாரம்பரியத்தை வந்த வன்னியர்கள் இன்னைக்கு நாம வாள் பயன்படுத்துறது இல்லை. தமிழ் மொழியோட மிக தொன்மையான ஒரு பழமொழி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் வன்னியர்களின் மிக தொன்மையான மொழி, நம்மளுடைய தாய்மொழி. அதை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த தமிழ் மொழி சொல்ற மிக தொன்மையான பழமொழியும் வன்னியர்களை சார்ந்ததே. வாள் வன்னியர்களின் மிகப்பெரிய பாரம்பரியம், அரச வம்சத்தவர்களின் மிகப்பெரிய பாரம்பரியம். இன்னைக்கு நம்ம அதை நம்ம வீடுகளில் பயன்படுத்துறது இல்லை. பயன்படுத்துறது இல்லைன்னு சொல்றதை விட பயன்பாடுகளில் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். வீரவாள் வன்னியர்களின் மிகப்பெரிய பாரம்பரியம். இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய பொருளாதாரத்தும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் மிக நெருக்கமான பிணைப்பை கொண்டது நம்மளுடைய மரபு. சில நூற்றாண்டுகளா சில விஷயங்களால நம்மளுடைய மரபியலை தூக்கி எறிந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம அண்டை மாநிலங்களில் நம்மளுடைய சொந்தங்களா வன்னியர்கள் வாழ்கிற கர்நாடகம், ஆந்திரம், வடநாட்டில் இருக்கிற ரஜபுத்திரர்கள் இன்றைக்கும் வீரவாள் அவங்களுடைய திருமணத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக, ஒரு பங்கா, ஒரு மரபு ரீதியாக, ஒரு பாரம்பரியமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் தமிழகத்தில் அது கிடையாது. தமிழகத்தில் இருக்கிற வன்னியர்கள் அந்த மரபியலையும் பாரம்பரியத்தையும் நம்ம கடைபிடிக்க மறந்துட்டோம். வாள் அரச குலத்தவனுக்கு உரிமையானது, ஒரு அரசனுக்கு உரிமையானது. ஒரு அரசன் அப்படின்னா வாள் ஏந்தியே அவன் இருக்கணும் அவனுடைய வாழ்நாள் முழுவதும். அரசனாகப்பட்டவன், அரச குலத்தவனாகப்பட்டவன் வாள் ஏந்தாமல் இருப்பது இருக்கக்கூடாது. வாள் வன்னியர்களுடைய செல்வத்துக்கும் மரபுக்கும் பாரம்பரியத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் மிக நெருக்கமான ஒன்று. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரையிலும் வன்னியர்கள் வீடுகளில் வீரவாள் இருந்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய பாரம்பரியம் காக்கப்பட்டுச்சு, நம்மளுடைய செல்வங்களும் காக்கப்பட்டுச்சு, சுற்றி இருக்கிற எல்லாராலையும் நம்ம மதிக்கப்பட்டோம். என்றைக்கு நம்மளுடைய மரபை, நம்மளுடைய பாரம்பரியத்தை எவனோ ஒருவனுக்காக தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு சாதாரண ஒரு பிரஜைகளாக வாழ்கிறதுனால எல்லாருமே சாதாரணமானவர்கள் தான். உன்னுடைய பாரம்பரியத்தை நீ போற்றாமல் உன்னை எவனும் போற்ற மாட்டான். ஒரு சத்திரியன், ஒரு வன்னியன் அப்படின்னா அவன் பாரம்பரியத்தை கடைபிடிச்சே ஆகணும். அது மட்டும் அல்லாது ஒவ்வொரு Vanniyar வீடுகள்லையும் முன்பு நாம் வாழ்ந்த நம்மளுடைய பாரம்பரியத்தை ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து சேர்ப்போம். ஒவ்வொரு வன்னியனும் பூணூல் கண்டிப்பாக போட்டே ஆகணும். உன் மரபு, உன் பாரம்பரியம் நீ காத்தே ஆக வேண்டும். ரெண்டாவது, இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிற நான் வீரவாள். வீரவாள் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் நம்மளுடைய செல்வத்தையும் வீடுகளில் எடுத்துட்டு வந்து சேர்க்கும். வீரவாள் அவ்வளோ மிக தொன்மையான மிக பெரிய ஒரு கலாச்சாரத்தை நமக்குள்ள கொண்ட ஒரு விஷயம். ஒரு சத்திரியனுக்கு வாள் அப்படின்றது, ஒரு சத்திரிய குடும்பத்துக்கு வாள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மரபு. அந்த மரபை வருங்காலத்தில் செய்வோம், செஞ்சே ஆகணும். வருங்காலங்களில் ஒவ்வொரு திருமணத்திலையும் ஒவ்வொரு வன்னியனும் வாள் சுழற்றியே தனக்கு நிகரான ஒரு சத்திரிய பெண்ணை திருமணம் செய்யணும். அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை மீண்டும் நாம் பிரகடனப்படுத்துவோம். படுத்துவோம் இல்லை, படுத்துகிறோம். என்னுடைய திருமணத்துக்கு கண்டிப்பாக நான் கட்டிக்க போகிற பெண்ணோட வீட்டில் நான் சீதனமாக வாங்குகிற ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பாக வீரவாள் ஒரு பெண் தான் எடுத்துகிட்டு வரணும். ஒரு அரசனுக்கு, ஒரு அரசனாகப்பட்ட ஒரு வன்னியனுக்கு தன்னுடைய இல்லால் தான் வீரவாள். அவனுடைய வீரத்திற்கு ஏற்ற வாள் வந்து பார்த்தீங்கன்னா அவள் தான் எடுத்துகிட்டு வரணும். ஒரு பெண் வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளோட கணவனுக்கு, ஒரு அரசனுக்கு கொடுக்கணும். அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய மரபு. அந்த மரபுகள் இருக்கும் வரை நாம் சத்திரியர்களாக மிக பெரிய ஒரு கலாச்சாரத்தோட பிள்ளைகளாக இருந்தோம். ஒரு சத்திரியன் தன்னுடைய மரபையும் பாரம்பரியத்தையும் காக்க தெரியாமல், அதை பின்பற்றி வாழ தெரியாமல் வாழ்வது ஒரு வாழ்க்கை கிடையாது. ஒரு வன்னியனுக்கு ஒரு வாள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு செல்வம். அது மட்டும் கிடையாது, எதிரியையும் உன்னையும் அறி. 1000 போர்கள் வந்தாலும் ஒருபோதும் நீ வீழ மாட்டாய். பலவீனத்தை தவிர், பலவீனமானதை தாக்க முற்படு அப்படின்றதான் நம்மளுடைய கோட்பாடு. உன்னுடைய மரபையும் உன்னுடைய பாரம்பரியத்தையும் நீ தூக்கி அவனுக்காகவும் வந்து பார்த்தோன்னா விட்டுட்டு நீ வாழ்றதுக்கு நீ செத்துடலாம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம். நன்றி, வணக்கம். வாளெடுத்து வளர்ந்த வம்சம். வாள் ஒவ்வொரு வன்னியனின் மிகப்பெரிய சக்தி.
எல்லாருக்கும் வணக்கம். சோலா மார்ட் நம்ம சமுதாயம் சார்ந்த முதல் முறையாக மொபைலோட பேக் கவர் செஞ்சு கொடுக்குறாங்க. சமுதாய தலைவர்களுடைய புகைப்படங்களும் நம் சமுதாய சார்ந்த மன்னர்களுடைய புகைப்படங்களும் சேர்த்து அதிலையும் உங்களுடைய புகைப்படங்களும் சேர்த்து செஞ்சு கொடுக்குறாங்க. தேவையான வசனங்களும் படங்களும் நீங்கள் உங்களுக்கு தேவையான வசதிக்கு ஏற்ப செஞ்சு கொடுக்குறாங்க. மிக குறைந்த விலையில செஞ்சு கொடுக்குறாங்க. தேவை அப்படின்ற சொந்தங்கள் தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளவும். ஃபேஸ்புக் லிங்க்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நான். தேவையானவங்க தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளவும். நன்றி, வணக்கம்.